நீங்கள் அடுப்பில் வச்சு எரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கொட்டாங்குச்சி நல்லா எரிய ஆரம்பிக்கும். எரிய ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி அதை வெளியே கொண்டு போய் வச்சிருங்க. நல்லா எரிஞ்சு முடிச்ச பிறகு இந்த கறியை யூஸ் பண்ணி நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கறியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நான் வந்து நல்லா மசிச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு கொர கொரப்பா அரைச்சா போதும். ரொம்ப பேஸ்ட் அரைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம இது கூட ஒரு சில பொருட்கள் வந்து ஆட் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் நான் வந்து பேஸ்ட் எடுத்துக்கேன். இந்த பேஸ்ட் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டுமே மிக்ஸ் ஆன பிறகு இது கூட கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிக்க போறோம். ஒரு ஹாஃப் லெமன் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த லெமனை ஃபுல்லாக வந்து பிசைஞ்சு விட்டுறாம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் சேர்க்கும் பொழுதும் கொஞ்சம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா சூப்பராக வந்து மிக்ஸ் ஆயிடும். இப்போ நான் வந்து என்னென்னலாம் ஆட் பண்ணிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோல்கேட் பேஸ்ட், லெமனு, அது கூடவே துணி துவைக்கிற பவுடர் இருக்குங்களா அந்த பவுடர், அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா. அடுத்தது நம்ம வந்து கொலுசு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் அந்த கலவையோட சேர்த்து இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுடைய பழைய கொலுசை வந்து பாலிஷ் போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கு கடைக்கு கொண்டு போய் பாலிஷ் போடணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் கொட்டாங்குச்சியை வந்து எரிச்சு வாஷ் பண்ணீங்கன்னா போதும். பாருங்க எந்த அளவுக்கு பிரைட்டாக புதுசு மாதிரி மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து பாலிஷ் போட்ட மாதிரி புதுசாக இருக்குங்க. லாஸ்ட்டாக நம்ம நார்மல் வாட்டர் நல்ல தண்ணியில் ஒரு முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிசல்ட் பாருங்க எந்த அளவுக்கு பிரைட்டாக பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு.